வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தலுக்கு முன் முன்னாடி நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் ஒன்று பேசினார். உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். இந்த முறை பாஜக நானூறுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமரும் என்று சொன்னார்கள். தேர்தல் முடிவுகள் வந்தது. பாஜக பெரும் தோல்வியை சந்தித்தது. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவினுடைய தயவால் மோடி இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார் என்பது தெரியும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் மாதிரியான இடங்களில் பெருவாரியான இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது. இந்த ரெண்டு மாநிலங்கள்லையும் பாஜகவிற்கு மிகப்பெரிய செல்வாக்குள்ள பகுதிகள். ஆனால் இந்த இரண்டு பகுதிகளிலேயுமே மிகப்பெரிய அளவிலான வெற்றியை இந்தியா கூட்டணி பதிவு செய்தது. இதுலையும் குறிப்பாக நீங்கள் பார்க்கணும், மகாராஷ்டிராவில் சரத்பவாருடைய கட்சியை பிளந்தார்கள், சிவசேனா கட்சியை பிளந்தார்கள். இப்படியெல்லாம் பிளந்து பாஜக இவர்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு கூட்டணி சேர்த்து அங்கே போட்டியிட்டதற்கு பிறகும் கூட நாற்பத்தி ரெண்டு இடங்களில் பெரும் தோல்வியை சந்தித்தது மோடியினுடைய கட்சி என்பது நமக்கு தெரியும். இப்போ இந்த தேர்தல் நடந்து முடிந்து ஒரு ஆறு மாதத்திற்கு பிறகு மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ரெண்டு இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற அதே மண்ணில் ஆறு மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருவாரியான இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்றிருக்கிறார்கள், இப்போது ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையரை நியமிப்பது தொடர்பான வழக்கு மனு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. இதை பொருட்படுத்தாமல் திடுப்பென்று இரவோடு இரவாக ஒரு நபரை தேர்தல் ஆணையராக மோடியும் அமித்ஷாவும் நியமிக்கிறார்கள். இப்போ இந்த ரெண்டு சம்பவமும் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாதத்திற்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுகிறது. ஆனால் ராகுல் காந்தி அவர்களும் எதிர்கட்சியை சார்ந்த மிக முக்கியமான நபர்களும் ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தேர்தல் நடப்பதற்கு, மகாராஷ்டிரா தேர்தல் நடப்பதற்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எழுபது லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர்களுடைய, அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த ஆதரவாளர்கள் அவர்களுடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது என்கிற ஒரு மிகப்பெரிய பிரஸ் மீட் ராகுல் காந்தி தலைமையில் நடத்தினார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ இந்த சம்பவங்களெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இதே நேரத்தில் நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரசினுடைய ஒரு மிக முக்கியமான கூட்டம் ஒன்று டெல்லியில் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே ஒரு மிக முக்கியமான சில முடிவுகளை எடுத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டியது. எழுபது லட்சம் வாக்குகள் எங்கிருந்து திடீரென்று முளைத்தது? அதற்கு ராகுல் காந்தி சொல்றார், ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பெயர்கள், அவர்களுடைய முகவரிகள் இந்த வாக்காளர் மகாராஷ்டிரா வாக்காளர் பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கிறவங்க இங்கே சேர்க்கப்பட்டதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய பாஜக காரர்கள் கள்ள ஓட்டு போட்டிருக்கிறார்கள். இதுதான் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த சம்பவத்தை நாம் சாதாரணமாக விட்டுவிடக்கூடாது. இப்போ ஏன்னா திடீரென்று பார்த்தால் இரவோடு இரவாக தேர்தல் ஆணையரை நியமிக்கிறார்கள் அப்படின்னா மோடியினுடைய பயம், அமித்ஷாவினுடைய பயம், ஆர்எஸ்எஸ்னுடைய பயம் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. மக்கள் ஆதரவு இவர்களுக்கு இல்லை அப்படின்னா தேர்தல் ஆணையம் மாதிரியான அதிகார அமைப்புகளை வைத்துத்தான் வெற்றி பெற வேண்டிய சூழலில் பாஜக இருக்கிறது என்கிற ஐயம் இன்னமும் மக்களுக்கு அதிகமாக வர துவங்கி இருக்கிறது. அதனால என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் க திடீரென்று முளைத்த எழுபது லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் இது தொடர்பாகவும் தேர்தல் ஆணையம் அது மாதிரி தேர்தல் நடத்தக்கூடிய முறை கடந்த பத்து வருடங்களாக இது குறித்து மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதை வரும் நாட்களில் செய்ய வேண்டிய பொறுப்பு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது என்கிற ஒரு மிக முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அடுத்த கட்ட பாரத் ஜோடோ பயணம் அதில் மிக முக்கியமாக இடம்பெறப்போவது என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு, வாக்கு எந்திரங்களில் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை, இதையெல்லாம் தான் கூடுதலாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா நமக்கு தெரியும், ஒரு காலத்தில் வாக்கு எந்திரங்களின் மீது மிகப்பெரிய சந்தேகங்களை எழுப்பிய முதல் கட்சி பாஜக. ஆனால் கடந்த பத்து வருடங்களாக அதை பற்றி ஏதாவது வாய் திறக்கிறாரா மோடி, அமித்ஷா வாய் திறக்கிறாரா? பேச வேண்டியதானே. இப்போ நீங்கள் வந்தால் இவிஎம் சரியாயிடுமா? நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? இவிஎம் அப்படிங்கிறது பிரச்சனைக்குரியதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்கள் வழக்கு போட்டிருக்கீங்க, அத்வானி பிரஸ் மீட் நடத்தியிருக்கிறார், இதெல்லாம் நிகழ்ந்திருக்கு. நீங்கள் வந்ததுக்கப்புறம் இவிஎம் சரியாயிடுச்சா, சுத்தமானதாக மாறிவிட்டதா அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கேட்பாங்க இல்லையா? இப்போ எப்படின்னா, பாஜக கட்சியில் ஒருத்தன் எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருந்தாலும் போய் சேர்ந்தா அவன் சுத்தமானவனாக மாறிவிடுகிறான் அல்லவா? எவ்வளோ பெரிய ஊழல் செஞ்சவனாலும் பாஜக கட்சியில் போய் இணைந்தால் நல்லவனாக மாறிவிடக்கூடிய காட்சி கடந்த பதினெண்டு வருடங்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அது மாதிரி இவிஎம் எதிர்கட்சி ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டங்களில் மோசமானதாகவும் நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டங்களில் நல்லதாகவும் இருந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை மக்கள் உங்களை பார்த்து கேட்பார்கள் அல்லவா? இப்போ மல்லிகார்ஜுன கார்கே தலைமையிலான கூட்டத்தில் எடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவு, ஜம்மு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் நடந்திருக்கக்கூடிய முறைகேடுகள், அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் குறித்த விஷயங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயத்தை அவர்கள் கையில் எடுக்கப் போகிறார்கள் என்பதுதான் அந்த கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கிறது. ஏன்னா நீங்கள் தெரியும், பீகாரில் சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது, அதையொட்டி தமிழ்நாடு, அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளம், அசாம், மேற்கு வங்கம், இந்த மாதிரி மிக முக்கியமான மாநிலங்களுக்கெல்லாம் தேர்தல் வரவிருக்கிறது. இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய பல்வேறு முறைகேடுகளை குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது காங்கிரஸ் கட்சியினுடைய கடமை இல்லையா? ஏன்னா நமக்கு தெரியும், இது குறித்து மக்களிடம் கேட்கப்பட்டது வாக்கேந்திரங்களுடைய நம்பிக்கைத்தன்மையை குறித்து கேட்கும்போது இல்லைன்னு சொல்கிறாங்க மக்கள். பெருவாரியான மக்கள் வாக்கேந்திரங்கள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. பெருவாரியான மக்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிறது. அதை காங்கிரஸ் தலைமையேற்று நடத்தப் போவதாக சொல்லியிருப்பது என்பது மிகுந்த வரவேற்புக்குரியது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.